ஓம் மகாதேவை ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். Aishwarya Jathakalaya வேதசாஸ்திர ஜோதிடம், உங்கள் ஜோதிடர் K.S.Ravindhran. புத்திர தோஷம் என்றால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது மட்டுமே புத்திர தோஷம் என்பது இல்லை. வாரிசுகள் இருந்தும் எந்த பயனும் இல்லாமல் இறுதி காலத்தில் பிள்ளைகள் அருகில் இல்லாமல் போனாலும் பெற்றோர்களை தவிர்க்க விடும் பிள்ளைகளை பெற்றாலும் புத்திர தோஷத்திலேயே சேரும். அதே போல ஆண் வாரிசு இல்லாமல் பெண் பிள்ளைகளை மட்டும் இருந்தாலும் புத்திர தோஷத்தை தருவதாகும். ஏனென்றால் குலதெய்வ வழிபாடு முதல் மேலும் பல காரியங்களுக்கு ஆண் வாரிசுகளால் மட்டுமே தொடர முடியும். பெண் பிள்ளைகள் கணவர் வீட்டாருக்கு மட்டுமே உட்பட வேண்டியதாகவும் அவர்களுடைய வழித்தோன்றல்களை மட்டுமே கவனிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை தொடர முடியாமல் போனால் அதுவும் ஒரு வகையில் புத்திர தோஷத்தை தருவதுதான். நமஸ்காரம்.
தொடர்பு கொள்ளவும். Aishwarya Jathakalaya, K S Ravindhran, வேதசாஸ்திர ஜோதிடர். தொடர்பு எண்கள் மற்றும் வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம் மற்றொரு எண் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம்.